Hello friends, Virat Kohli அந்த ஒரு அக்ரெஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா குறையவே இல்லை. ஒரு புறம் வந்து ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்க, virat kohli ஃபேன்ஸ்லாம் உற்சாகமாக இருந்தாலுமே இன்னொரு புறம் பாண்டியாவுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணியே ஆகணும். ஏன்னா மனுஷன் வந்து பவுலிங்கும் நல்லா பண்ணுறாரு, பேட்டிங்கும் நல்லா பண்ணுறாரு, கேப்டன்சியும் ஓகே தான். இருந்தாலும் டீம் வந்து தோற்றுக்கிட்டே வந்திருக்கு. PANDYA மேலே விமர்சனம் நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அண்ணன் ஓவரில் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் 2 சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டார், அதிரடியாக வந்து ஆடினார். பட் மேட்சை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாண்டியாவால் வந்து முடிச்சு வைக்க முடியலை. அப்போ வந்து திடீர்னு உள்ளே போந்து மல மலன்னு அடித்து நவுத்தன உடனே virat kohli பயங்கர கடுப்பாயிருப்பார். PANDYA அவுட் ஆகிட்டு வெளில போகும்போது அவரை கடுப்பேற்றுற மாதிரி பயங்கர அக்ரெசிவாக virat kohli வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கேமில் ஃபஸ்ட் ஆன் ஆர்சிபி 221 அடிச்சிட்டாங்க. இதில் ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா பும்ரா அணிக்கு வந்து திரும்பியிருக்காரு. இப்போ மும்பையோட பவுலிங் யூனிட் அப்படின்னு பார்க்குறப்ப போல்ட்டு, தீபக் சகார், பும்ரா 3 பிளேயர்ஸ் இருக்காங்க. 3 பிளேயர்ஸுமே பயங்கரமாக வந்து பவர் பிளேயில் வந்து பால் போடுவாங்க. இருந்த போதிலுமே கூட வந்து பும்ராவை தாண்டி தீபக் சகார் போல்ட்டு ஓவரில் பிரித்து எடுத்துட்டாங்க. போல்ட்டு ஓவரில் பார்த்தீங்கன்னா 4 ஓவருக்கு 57 ரன்னு போயிருக்கும். தீபக் சகார் ஓவரில் 2 ஓவருக்கு 29 ரன்னு போயிருக்கும். அதனால் PANDYA பார்த்தீங்கன்னா மற்ற பிளேயர்ஸை யூஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலமை வந்திருக்கும். PANDYA ஓவர்லேயுமே அதிகமான ரன்கள் போயிருக்கும். 4 ஓவருக்கு 45 ரன்னு வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. ஸோ பவுலிங்கில் வந்து பும்ரா வந்துமே மும்பை வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பவுலிங்கில் தான் வந்து கோட்டை விட்டுட்டாங்க. அதில் வந்து ரஜாட் படிடார் வந்து உள்ளே இருக்கார் அப்படின்னு உடனே வந்து விக்னேஷ் புத்தூருக்கு அதிகமான ஓவர்ஸ் வந்து PANDYA வந்து கொடுக்கல. ஏன்னா வந்து படிடார் வந்து ஸ்பின்னர்ஸை பயங்கரமாக ஆடுவார். அதனாலே வந்து விக்னேஷ் புத்தூர் வந்து 3 ஓவர் மிஸ் பண்ணிட்டார், போடலை. ஒருவேளை விக்னேஷ் புத்தூர் மட்டும் போட்டிருந்தாருன்னா இயர்லியராக இன்னும் 1-2 விக்கெட்ஸ் வந்து கிடச்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் 200 கீழே வந்து ஆர்சிபியை கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். பட் அது வந்து முடியாமல் போயிடுச்சு. அடுத்த அந்த மும்பை அணியில் பார்த்தீங்கன்னா rohit sharma 17, Rickelton 17, Will Jacks 22 ஓரளவுக்கு பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஸ்கை வந்து 28 அடிச்சிருப்பார். திலக் வர்மா 29 பந்தில் 56 ரன். திலக் வர்மா வந்து பயங்கரமாக ஆடிட்டு போயிட்டார். கடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இவரை கடைசி ஒரு சமயத்தில் ரிட்டையர்ட் அவுட் முறையில் வந்து வெளில அனுப்பியிருப்பாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து செயல்பட்டு 56 ரன் மும்பை சைட்லேருந்து பார்க்குறப்ப 50 போட்டது யார் அப்படின்னா திலக் வர்மா மட்டும்தான். திலக் வர்மாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பாண்டியாவும் வந்து நல்லா ஆடிருப்பார். 15 பந்தில் 42 ரன் அடிச்சிருப்பார். 3 4 4 6. அதில் வந்து 2 6 பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் அண்ணன் ஓவரில் வந்து PANDYA hardik pandya வந்து பிரித்து எடுத்திருப்பார். பட் அதுக்கப்புறம் பாண்டியா திலக் வர்மா அவுட் ஆகிட்டார், பாண்டியாவும் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் நமன்தீர், மிச்சல் சாந்த்னர், தீபக் சகார் இவங்களாம் வந்து ட்ரை பண்ணாங்க. கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா 19 ரன் கிட்ட வந்து அடிக்கணும், அந்த மாதிரி நிலமை வந்து இருந்துச்சு. அப்போ வந்து நமக்கு நமன்தீர் சரி, மிச்சல் சாந்த்னர் சரி, தீபக் சகார் சரி, 3 பேருமே 6 அடிக்க ட்ரை பண்ணி நமக்கு வந்து பவுண்டரி லைன் பக்கத்தில் நின்று வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து மும்பை எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. பட் 209 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. அவங்களால வந்து ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. 12 ரனில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த கேமில் PANDYA மட்டும் நின்றுந்தார், இன்னொரு ஒரு ஓவர் நின்றுந்தார் அப்படின்னாலே மேட்ச் வந்து முடிஞ்சிருக்கும். ஏன்னா 15 பந்தில் 42 PANDYA தான் வந்து மும்பை சைட்லேருந்து பார்க்குறப்ப ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக வச்சு ஆடினது. 280 ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருப்பார். அப்படி இருந்துமே வந்து அவர் வந்து அவுட் ஆகிட்டார். அப்போ PANDYA அவுட் ஆகிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா virat kohli பயங்கர அக்ரஸிவாக வந்து கத்திருப்பார், ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பார். virat kohli யை பொறுத்த வரைக்கும் களத்தில் அவர் வந்து அக்ரஸிவாக இருப்பார் அப்படிங்கிறது தெரியும். பட் PANDYAவை கடுப்பேற்றவே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா virat kohli வந்து கத்திருப்பார். நன்றி.